Om Sri Sairam. நம் அன்பான ஷிரடி சாய்பாபா ஆசீர்வாதமும் நம் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா ஆசீர்வாதமும் இந்த பதிவை பார்க்கும் அனைத்து சாய் சகோதர சகோதரிகளுக்கும் கிடைக்க மனதார பிரார்த்தனை செய்கிறேன். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா கூறும் செய்தி: எதற்கும் குறைவில்லாத கடவுளுக்கு காணிக்கை செலுத்துவது உண்மையில் அவசியமா? பகவான் இன்று நமக்கு மிகவும் கருணையுடன் விளக்குகிறார். கடவுள் யாரிடமும் எதையும் கேட்பதில்லை. ஆனால் மக்கள் முழு மனதுடன் அவருக்கு கொடுக்கும்போது அவர் 1000 மடங்கு திருப்பிக் கொடுக்கிறார். குசேலனின் கதையை நீங்கள் அறிவீர்கள். ஒரு கைப்பிடி உலர் அரிசியின் பரிசாக கிருஷ்ணன் அவருக்கு வாழ்நாள் முழுவதும் செழிப்பை வழங்கினார். ருக்மணி தேவி ஒரு துளசி இலையை மட்டும் வழங்கி கிருஷ்ணனை தனக்காக வெல்ல முடிந்தது. எனவே கடவுள் யாரிடமிருந்தும் எதையும் ஏற்றுக்கொள்ளும் போதெல்லாம் அவர் முடிவில்லாத வரத்தை அளிக்கிறார். அதனால்தான் பத்திர புஷ்பம், பழம், தோயம், ஒரு இலை, ஒரு பூ, ஒரு பழம் அல்லது சிறிது தண்ணீர் என்று கூறப்படுகிறது. குறைந்தபட்சம் இவற்றையாவது கடவுளுக்கு காணிக்கையாக கொடுக்க வேண்டும். ஏன் நாம் காணிக்கை செலுத்தும் போது மட்டுமே நாம் பெற தகுதி உடையவர்களாகிறோம். நீங்கள் ஒரு வங்கிக்கு சென்று உங்கள் பணத்தை கேட்டால் அவர்கள் அதை உங்களுக்கு கொடுக்க மாட்டார்கள். இருப்பினும் அதன் மீது உங்களுக்கு முழு உரிமையும் உள்ளது. நீங்கள் ஒரு பணம் எடுக்கும் சீட்டை நிரப்பி கையொப்பமிட வேண்டும். அப்போதுதான் உங்கள் பணத்தை நீங்கள் கோர முடியும். எனவே பெறுவதற்கு முதலில் நீங்கள் ஏதாவது கொடுக்க வேண்டும். இது தெய்வீக சட்டம். அது சிறியதாக இருந்தாலும் சரி, முக்கியமற்றதாக இருந்தாலும் சரி, அதை கடவுளுக்கு அர்ப்பணிக்க வேண்டும். பக்தர்கள் தங்களை அவருக்கு அர்ப்பணிப்பது போலவே கடவுள் தனது பக்தர்களுக்கு தன்னை அர்ப்பணிக்கிறார் என்கிறார் பகவான் சத்ய சாய் பாபா. பகவானின் அற்புத செய்தியை கேட்ட அனைவருக்கும் நன்றி. ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.